நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை பல்வேறு கட்சிகளும் தங்களது கூட்டணிகளை உறுதி செய்து தொகுதி பங்கீட்டு பணிகளை தொடங்கியிருக்கின்றன. குறிப்பாக திமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணிகளை உறுதி செய்து அடுத்த கட்ட பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அதிமுக இன்னும் கூட்டணி குறித்த இறுதியான முடிவை எடுக்காத நிலையில் நாளை அதிமுக தலைமையிலான கூட்டணி இறுதியாவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கான இறுதி முடிவானது எடுக்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து தொகுதி பங்கீடும் நடைபெற்று ஒப்பந்தம் கையெழுத்தாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை பாஜக, திமுக உள்ள கட்சிகள் முடித்திருக்கக்கூடிய நிலையில் தங்களது பணிகளை பல்வேறு இடங்களில் முடித்து வரக்கூடிய நிலையில் அதிமுகவை பொறுத்தவரை இன்னமும் கூட்டணியில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டு வருகின்றன. ஏற்கனவே பாமக அதிமுகவுடன் கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைத்திருக்கிறது. தொடர்ந்து தேமுதிகவுடனும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நீடித்து வரக்கூடிய நிலையில் நாளை இது குறித்த இறுதியான முடிவு வெளிவர வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் இல்லத்தில் கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய புரட்சி பாரதம், புதிய தமிழகம், SDPI உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்தனர். இந்நிலையில் நாளை இதற்கான முடிவு எட்டப்பட இருப்பதாகவும் எந்தெந்த தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க இருக்கிறார்கள் என்பது குறித்து ஒப்பந்தம் கையெழுத்தாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியையும், புரட்சி பாரதம் கட்சிக்கு திருவள்ளூர் அல்லது விழுப்புரம் தொகுதியையும், SDPI கட்சிக்கு திண்டுக்கல் உள்ளிட்ட ஏதேனும் ஒரு தொகுதியை ஒதுக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி உள்ளிட்ட கட்சிகளும் கூட கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கேட்டிருக்கின்றன. இந்நிலையில் நாளை இறுதியான முடிவானது எட்டப்பட வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையும் இந்த நிலையில் இருக்கிறது. நாளை அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் முடிவு பெற்று ஒப்பந்தம் கையெழுத்தாகுமா என்பதற்கான பதிலும் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நாளைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இந்த இறுதி ஒப்பந்தமானது நாளை கையெழுத்தாகும் என்று பல்வேறு தரப்பிலிருந்தும் அதிமுக வட்டாரங்கள் தகவல்களை தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அதிமுகவின் கூட்டணி நாளை உறுதியாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.